அதிமுக ஆட்சி காலத்தில் எண்ணற்ற நலத்திட்டங்கள் மக்கள் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்பட்டதாக மாம்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் சுகுமார் பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த மாம்பாக்கம் ஊராட்சியில் பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் திமிரி ஒன்றிய செயலாளர் குமார் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் முக்கூர் சுப்பிரமணியன், மேற்கு மாவட்ட செயலாளர் சுகுமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பணம் எதற்கெடுத்தாலும் பணம் இல்லாமல் எதுவும் நடக்காத காலத்திலே அன்றைக்கு காங்கிரசிலே மிட்டா மிராசுதார்கள் காங்கிரஸை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். அதை உடைத்து அவர் பல்வேறு அறிஞர் அண்ணா என்பது ஒரு பெயர் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டின் அடையாளம். தமிழ்நாட்டை உருவாக்கியவர் தமிழ். இன்று போல் செல்போன் கிடையாது, டிவி கிடையாது, அவர் விளம்பரம் செய்யவில்லை. ஆனால் கருணாநிதி ஒரே ஒரு போராட்டம் தான் பண்ணினார். வைத்த காரணத்தை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். கள்ளக்குடி வந்த கலைஞர் எல்லாத்தையும் பேசிக்கிறான். இன்னைக்கு அந்த ரயில் என்னன்னா, ரயில் வராத தண்டவாளத்துல படுத்து அது பக்கத்துல போகும்போது நீ தான் பக்கம் படுத்துக்கன்னு சொன்னான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சுக்கினே கதை ஓட்டிருக்கிறாங்க. ஆனா அண்ணாவை உங்களுடைய வைத்தியத்துக்கு அரசாங்கம் செலவு செய்ததா, உங்களுடைய கட்சி செய்ததா, இல்ல வேற எப்படி நீங்க உங்க உடல்நிலையை பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. இந்த அற்புதமான தலைவன். இந்த படுபாவிங்க என்ன பண்ணானுங்க தெரியுமா? அவரை எங்கெங்க போகக்கூடாதோ எப்படியும் சீக்கிரமா போயிடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெளிச்சத்துல. அதுக்கப்புறமா தலைவர் எம்ஜிஆர் தான் இவங்களை வர வச்சார். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆண்டுங்குது, அவங்க எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும்.